ஆதி காலத்தில் பெரிய அளவில் மனிதன் நாகரீக வளர்ச்சி அடைவதற்கு முன்பு ஆடைகள் என்பது மனிதர்களின் உடலை தட்பவெட்பத்தில் இருந்து பாதுகாக்க மட்டுமே பயன்பட்டது. பின்பு காலப்போக்கில் அது மாறத் துவங்கியது. கலாச்சாரம், தேசியம், பண்பாடு, வர்க்கம், பாலினம் போன்றவற்றை வெளிப்படுத்தும் ஒரு கருவியாகவும் அது மாறத் துவங்கியது.
க்ளோத்ஸை வந்து எப்படி சூஸ் பண்ணுறோம்? ஸோ வெரைட்டி ஆஃப் க்ளோத்ஸ் இருக்குது. முதல் விஷயம் வந்து ரெண்டு ப்ராட் விஷயங்கள் இருக்குங்க இதில். ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல், இன்னொன்று வந்து நம்மளோட பர்சனல் ஸ்டைல். இப்போ லைஃப் ஸ்டைல் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கல்ச்சரில் இருக்கோம், எந்த மாதிரி கிளைமேட்டில் இருக்கோம், நம்ம பொசி நம்ம சொசைட்டியில் எங்கே எங் எப்படி வேலை எதில் வேலை பார்க்குறோம், நம்மளை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலை குறிக்கும். So life style, personal style, இது ரெண்டு தான் வந்து மேஜர் ரீசன்ஸ் நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு க்ளோத்ஸை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது.
இன்று ஆண்கள் அணியும் ஆடைகளையும் பெண்கள் அணியும் ஆடைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவை முற்றிலும் வேறுபட்டு காட்சியளிக்கின்றன.
இப்போது ரொம்ப வருஷமாகவே வந்து நம்மளோட இந்த சொசைட்டியெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா மென்க்கு தான் மோர் you know வெளில போகிற வேலை, டாமினன்ட் பொசிஷன்ஸ் இருந்தது. விமென் வந்து அஃப்கோர்ஸ் மேபி ஏன்ஷியன்ட் இந்தியாவில் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனாலும் மோஸ்ட் ஆஃப் the times வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெவி க்ளோத்ஸ், அதில் கொஞ்சம் நிறைய ஒர்க்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா ஈஸியாக வந்து வெளில போய் டக்குன்னு ட்ரெஸ் பண்ணி வெளில போய் வெயிட் போயிட்டு வர மாதிரி க்ளோத்ஸ் வந்து மென்னுக்கு டிசைன் பண்ணாங்க. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப ஜென்டில் மூவ்மெண்ட்ஸ் இருக்கிற க்ளோத்ஸ் வந்து விமனுக்கு டிசைன் பண்ணாங்க.
இப்படி ஆண்களும் பெண்களும் வெவ்வேறு விதமான ஆடைகள் அணிவதற்கான காரணம் என்ன?
இன்றைக்கி ஹிஸ்டாரிக்கலாக நம்ம பார்த்தோன்னா, ஐ மீன் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு முழுமையாக நமக்கு வந்து அந்த பிக்சர் இல்லைன்னா கூட பழைய இதிகாசங்கள் இருந்து பார்க்கும்போதும் அதை வந்து இப்போ நீங்கள் பிக்சரைஸ் பண்ணும்போது, இப்போ நீங்கள் சினிமாவாலேயோ இல்லை சீரியல்லையோ பார்க்கும்போதும் உடை அளவில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித் பெரிய அதிகமான வித்தியாசம் இரு இருக்கின்ற உடைகளாக இருப்பதில்லை. கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஐ மீன் மொரல்ல சேம் மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். காலப்போக்கில் வந்து பெண்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், பெண்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, என்ற ஒரு சூழ்நிலை உருவான போது கிராஜுவலாக வந்து அந்த Dress code மாறிக்கிட்டே வந்தது. கிட்டத்தட்ட வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம்பந்தம், ஐ மீன் ஆண்கள் உடைகளுக்கும் பெண்கள் உடைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத அளவுக்கு உடைகள் இருக்க வேண்டும்ன்ற ஒரு நிலை வந்து உருவாக்கப்பட்டது.
எனவே ஒரு வகையில் ஆண்கள் அணியும் ஆடைகள் சமுதாயத்தில் அவர்கள் ஆதிக்கத்தையும் பெண்கள் அணியும் ஆடைகள் அவர்களின் பலவீனத்தையும் வெளிப்படுத்துபவையாய் உள்ளன என்றும் கூட நாம் கூறலாம். இதை ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்க முடியும். வரலாற்றில் நாம் பார்க்கும்போது அனைத்து அடிமை சமூகங்களிலுமே அடிமைகள் என்ன வகையான ஆடைகளை அணிய வேண்டும் என்பதை அவர்கள் உரிமையாளர்கள்தான் நிர்ணயம் செய்தனர். ஏறக்குறைய இதே நடைமுறை இந்தியாவிலும் சாதிய அடக்குமுறை மூலம் வெளிப்பட்டது. உயர் சாதியினர் பிற்படுத்தப்பட்டோர் அணியும் உடைகளை நிர்ணயித்தனர். இதேபோல் பெண்கள் அணியும் ஆடைகளையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நிர்ணயிப்பது நம் சமூகத்தில் அதிக பொருளாதார மற்றும் அரசியல் பலம் படைத்த ஆண் பாலினமே. இந்த காரணத்தினால்தான் பல நேரங்களில் பெண்கள் ஆண்களுக்கு நிகரான சம அந்தஸ்தை அடைய நினைக்கையில் அவர்கள் ஆண்கள் அணியும் உடைகளை அணிவதை பார்க்க முடிகிறது.
சைக்கலாஜிக்கலி அது ஒரு ஈக்குவாலிட்டியை காட்டுற விஷயம் ஒன்று. செகண்ட், சேஞ்ச் இன் ரோல் இல்லையா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிரிட்டிஷ் இந்த board of me board meeting அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக சூட்டில் வந்து இருந்து எல்லாரும் எதுக்கு அந்த சூட் போடுறோம்? அது வந்து சிக்னிஃபைஸ் ஒரு பவர் அண்ட் அத்தாரிட்டி. இப்போ வந்து விமன் வந்து அந்த மாதிரி பொசிஷன்ஸ்க்கு போக போக இப்போ ஒரு ஒரு ரூம் ஆஃப் டுவெண்ட்டி பீப்புளில் ஒரு விமன் இருக்காங்க அப்படின்னா அவங்க சாரியாக இருந்தாலும் சரி, இல்லை சூட், ஒரு நல்ல சூட் போட்டாலும் சரி, அந்த இருபது பேரில் நம்மளும் நம்மளோட ஒப்பீனியனாக தெரியப்படுத்தணும். ஸோ அந்த அந்த ப இப்போ அந்த சூட் வந்து டெஃபினட்டாக it signify some amount of authority. அந்த அத்தாரிட்டி வந்து நம்மளும் கண்டிப்பாக அதை காட்டணும். ஸோ அந்த சமயத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரி க்ளோத்ஸ் போட போட்டால் நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸ், மற்றவங்களுக்கு இருக்கோ இல்லையோ நம்மளை நம்ம பார்க்கும் போது அந்த கான்ஃபிடென்ஸ் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அந்த விஷயம் அந் அது ஒரு very very important reason why இந்த மாதிரி க்ளோத்ஸோட விமென் வந்து மென் க்ளோத்ஸும் வந்து விமெனுக்கு வந்து தேவ் ஸ்டார்டட் டூயிங்.
எனவே பெண்கள் ஆண்கள் உடையை அணியும் போது அவர்கள் பின்தங்கிய ஒரு நிலையில் இருந்து மீண்டெழ அது உதவுகிறது. ஆடையின் வரலாறு பல நூற்றாண்டுகள் கடந்து வந்திருப்பதால் அதில் அதிகாரத்தின் பங்கு அதிகம் உள்ளது. ஆணின் உடையில் பெண்ணுக்கு கிடைக்கும் அதிகாரம் பெண்ணின் உடையில் ஆண்களுக்கு கிடைப்பதில்லை. அது ஆண்களின் பலவீனத்தையே வெளிப்படுத்தும் என்ற போதும் ஆடை ரசனை என்பது அவரவர் விருப்பமே.
Vikatan டிவிக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க.